வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு HMPV. செய்தித்தாள்களிலும் பிற ஊடகங்களிலும் பரபரப்பாகவும் அதிகமாகவும் பகிரப்படும் செய்தியாக இருப்பது HMPV தொற்று. இந்த தொற்று சமூகத்தில் இருக்கின்றதோ இல்லையோ, எங்கே மீண்டும் 2020 போன்று ஊரடங்கு வந்து வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை சீர்குலைத்து விடுமோ என்ற அச்சக்கிருமி பெரும் தொற்றாக மக்கள் மனதில் இருக்கின்றது. பொதுமக்களிடையே இது குறித்த ஒரு தெளிந்த சிந்தனை வேண்டும் என்று கருதி இந்த பதிவினை வழங்குகின்றேன். கூறப்படுகின்ற செய்திகளை நன்கு உள்வாங்குங்கள், ஆழமாக சிந்தியுங்கள், முறையாக புரிந்து கொண்டு அச்சத்திலிருந்து விடுதலையாகுங்கள். ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் என்பதன் சுருக்கம்தான் HMPV. இந்த வார்த்தையின் இறுதியில் வருகின்ற வைரஸ் என்பது நுண் உயிரிகளில் ஒரு வகை. இது மனிதர்களின் சுவாச உறுப்பான நுரையீரலில் தொற்றிக்கொண்டு தொந்தரவினை தருகின்றது என்று கூறப்படுகின்றது. நுண்ணுயிரிகள் என்பன மனித தோற்றம் நிகழ்வதற்கு பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பே உருவானவைகள். நுண்ணுயிரிகளிலேயே மிக மிக சிறியது வைரஸ் என்று அறிவியல் உலகம் கூறுகின்றது. அறிவியல் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் இந்த செய்தி சரியான செய்தி, ஆனால் உண்மையான செய்தி அல்ல. மிக மிக நுண்ணியது என்று கூறப்படும் வைரஸை காட்டிலும் நுண்மையான உயிரின கூட்டங்கள் இங்கே இருக்கின்றன. நம்முடைய சிற்றறிவினால் அவைகளை இனம் கண்டறிய இயலவில்லை. மாறி வருகின்ற கால சூழல்களுக்கு ஏற்ப தங்களை தகவமைத்து கொள்ளும் ஆற்றல் நுண் உயிரிகளுக்கு மிக மிக எளிது மட்டுமல்ல, மிக விரைவாகவும் நிகழ்ந்துவிடும். எளிமையான புரிதலுக்காக சூழல் என்பதை மனிதர்களின் உடற்சூழல் மற்றும் சுற்றுப்புறச் சூழல் என்று இரண்டாக பிரித்து கொள்ளுங்கள். இந்த இரண்டு சூழல்களும் ஒன்றுடன் ஒன்று இயைந்து ஒத்திசைவாக செயல்பட வேண்டும். பெரும்பாலும் மனிதர்களின் உடற்சூழல் புறச்சூழலுக்கு ஏற்ப கட்டமைக்கப்படுகின்றது. எப்பொழுதெல்லாம் புறச்சூழலில் விரும்பத்தகாத மாற்றங்கள் நிகழ்கின்றதோ அப்பொழுதெல்லாம் மனிதர்களின் உடற்சூழல் பாதிப்புக்கு உள்ளாகி ஆரோக்கிய குறைபாடு உண்டாகின்றது. இதைத்தான் வள்ளுவர் 1.75 அடியில் மிக மிக எளிமையாக கூறினார். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று என்ற குறள் மூலம் மேற்கண்ட உண்மைகளை வள்ளுவர் வெளிப்படுத்தினார். நோய் அல்லது ஆரோக்கிய குறைபாடு என்றால் இதுதான் என்ற இந்த அடிப்படை புரிதல் முதலில் அனைவருக்கும் வர வேண்டும்.
நோய் என்றாலே அது ஒரு கிருமியால் உண்டாகிறது என்பது போன்ற அரைகுறை புரிதல்களிலிருந்து முதலில் வெளியே வாருங்கள். நான் இவ்வாறு கூறுவதால் நுண்ணுயிரிகளுக்கும் நோயிற்கும் தொடர்பு ஏதுமில்லை என்று பொருள் அல்ல. தொடர்பு இருக்கின்றது. ஆனால் நம் ஆரோக்கிய குறைபாட்டிற்கு நுண்ணுயிர் தொற்றுதான் காரணம் என்று கூறுவது அல்லது முடிவு செய்வது தவறு என்று கூறுகிறேன். நம்முடைய உடல் ஆரோக்கிய குறைபாட்டிற்கான முதன்மை காரணம் சீர்மை இழந்த நம் உடற்சூழல். உடற்சூழல் உடற்சூழல் என்று நான் இங்கே குறிப்பிடுவது முப்பொருட்களான வாதம் என்ற காற்று, பித்தம் என்ற வெப்பம், கபம் என்ற நீன்றம் போன்றவற்றின் சீர்நிலை என்று புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய உடற்சூழல் பாதிப்புக்கு உள்ளான பின்னர்தான் நுண் உயிரிகள் உடலில் பல்கி பெருகுகின்றன. நுண் உயிரிகள் பல்கி பெருகுவதற்கான உடற்சூழல் இல்லை என்றால் நுண் உயிரிகளின் பெருக்கம் நிகழாது என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். H.M.P.V என்ற தலைப்பை தந்துவிட்டு தாறுமாறான தகவல்களை தந்து கொண்டிருப்பதாக கருதாதீர்கள். நோய் தொற்றிற்கான அடிப்படைகளை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது விருப்பம். அது மட்டுமல்ல, அப்பொழுதுதான் இந்த நோய் தொற்று குறித்த தெளிந்த சிந்தனை உருவாகும். H.M.P.V virus குறித்து அக்குவேராக ஆணிவேராக அலசி ஆராய்ந்து அறிவியல் கருத்துக்களை கூறுவதற்கு 1000 பேர் இருக்கின்றார்கள். அவைகளையே நான் மீண்டும் மீண்டும் கூறுவதால் பயன் ஏதுமில்லை. நம் உடல் ஆரோக்கியத்தின் ஆணிவேரே சீர்மையான உடற்சூழல்தான். தற்போதைய காலகட்டத்தில் நம் அனைவரின் உடற்சூழலும் சீர்மையில் இல்லாமல் கடுமையான பாதிப்பிற்கு உள்ளாகியிருக்கின்றது. ஏன் இந்த மாற்றம் நிகழ்ந்தது? யார் நிகழ்த்தினார்கள்? எப்பொழுது முதல் இது நிகழத் துவங்கியது என்ற கேள்விகள் எழுகின்றன. இதற்கான விடைகளை பார்ப்போம். அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழிற்புரட்சி போன்ற பல்வேறு காரணங்களை முன்வைத்து இயற்கை வளங்கள் எப்பொழுது சுரண்டப்பட்டதோ அப்பொழுது முதல் மனிதர்களின் உடற்சூழல் பாதிப்புக்கு உள்ளானது. எவரெல்லாம் இயற்கை வளங்களின் மீது பயன் நோக்க வணிக பார்வையை செலுத்தினார்களோ அவர்கள் மூலமாக உடற்சூழல் பாதிக்க துவங்கியது. சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பு குழுக்கள் என்ற பெயரில் பல குழுக்கள் அமைத்து இயற்கை வளங்களை பாதுகாக்கின்றோம் என்று கூறுகின்ற அமைப்புகளே ஒழுங்கு மீறல்களில் ஈடுபடுகின்றது. நான் அடிக்கின்ற மாதிரி அடிக்கின்றேன், நீ அழுகின்ற மாதிரி அழு என்று கூறும் திரைப்பட வசனம் போல இயற்கை வளங்கள் பாதுகாப்பு குழுக்கள் செயல்படுகின்றன.
இவ்வாறாக இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு சுற்றுப்புறச் சூழல் பாதிப்புக்கு உள்ளான பிறகு அதன் தாக்கம் நம் உடற்சூழலில்தான் எதிரொலிக்கும். அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் என்று நம் முன்னோர்கள் கூறிய வாக்கினை இங்கே இணைத்து சிந்தியுங்கள். அண்டமாகிய சுற்றுப்புறத்தில் ஏதேனும் மாற்றமோ பாதிப்போ உண்டானால் அது பிண்டமாகிய நம் உடலில் பிரதிபலிக்கத்தான் செய்யும். நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகளின் மூலமாகவும் தொழில்நுட்பங்கள் மூலமாகவும் இயற்கை பேரிடர் சவால்களை முறியடித்து வெற்றி பெற்றுவிடலாம் என்று எண்ணுவது பேதமையிலும் பேதமை. பிரச்சனைகளுக்கு நிவாரணம் வேண்டுமா அல்லது தீர்வு வேண்டுமா என்று மக்கள் சிந்திக்க வேண்டும். தீர்வை நாடுகின்ற நபர்கள் பிரச்சனைக்கான மூல காரணங்களையும் உண்மைகளையும் முதலில் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மக்களும் கூட நாளுக்கு நாள் கருவி சார்புத்தன்மையை அதிகரித்து கொண்டே செல்கின்றார்கள். உடல் உழைப்பு இழிவானது, ஸ்மார்ட் ஒர்க் என்ற மூளை உழைப்பு உயர்வானது என்று பேசத் துவங்கி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக மனிதர்களின் உடல் சீர்மையை இழந்து வெகு தொலைவிற்கு சென்றுவிட்டது. ஏதேனும் ஒரு நுண்ணுயிர் தொற்று மிக வேகமாக சமூகத்தில் பரவுகின்றது என்றால் என்ன பொருள்? அந்த நுண்ணுயிரி பல்கி பெருகுவதற்கான புறச்சூழல் உடற்சூழல் இங்கே இருக்கின்றது என்று பொருள். இந்த எளிமையான அடிப்படை உண்மையை கூட புரிந்து கொள்ளாமல் நுண்ணுயிரிகளை கோரமான அரக்கன் போல சித்தரிப்பதும் நவீன மருத்துவம்தான் காக்கும் கடவுள் என்று சித்தரிப்பதும் மிகப்பெரிய பாசாங்கு. மக்களும் கூட எத்துணை உடற் சார்ந்த இடர்கள் வந்தாலும் நவீன மருத்துவம் நம்மை பாதுகாக்கும் என்று பலமாக நம்புகின்றார்கள் அல்லது நம்ப வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பொறியில் சிக்கிய எலி போல ஏதேனும் ஒரு வழியில் தப்பித்தால் போதும் என்ற நிலைப்பாட்டிற்கும் மக்கள் வந்துவிட்டார்கள். மக்களுடைய இந்த பலவீனம்தான் பல பன்னாட்டு நிறுவனங்களின் பலமாக இருக்கின்றது. உங்களை எப்பொழுதுமே அச்சத்திலேயே வைத்திருந்தால்தான் அவர்களால் ஆனந்தமாக வாழ இயலும் என்பதை அவர்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றார்கள். நல்ல ஆரோக்கியமான சமூகம் உருவாக வேண்டுமென்றால் அது இரண்டு கட்டங்களில் நிகழ வேண்டும். ஒன்று, புறச்சூழலின் இயல்புத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும். இயற்கை வளங்கள் மீது வணிக ரீதியான பார்வை இருக்கவே கூடாது. இரண்டு, தேவைகளையும் பயன் நோக்கங்களையும் முன்னிறுத்தாத இயல்பு வாழ்க்கையை, அற வாழ்க்கையை வாழும் மக்கள் கூட்டம் அதிகரிக்க வேண்டும். கருவிகள் மீதான சார்புத்தன்மை குறைய வேண்டும். உடல் என்றாலே அது உழைப்பதற்கு உரிய கருவி என்ற உண்மையை உணர வேண்டும். மேலே கூறப்பட்ட இரண்டும் நிகழுமாயின் அச்சுறுத்தும் தொற்று நோய்கள் பெருகாது, பல இன்னுயிர்கள் காக்கப்படும். இதுவரை பகிரப்பட்ட விடயங்கள் மூலம் புரிதல் அல்லது மாற்றங்கள் ஏதோ ஓர் இரவுக்குள்ளாக நடந்து விடாது. குறைந்தபட்சம் இந்தவித சிந்தனைகளை வளர்ந்து வரும் இளைய சமுதாயத்தினர் மனதில் விதையாக இன்று விதையுங்கள். அது பொருத்தமான காலத்தில் வெளிப்படத் துவங்கி நல்லதொரு மாற்றத்தை தரும்.
H.M.P.V தொற்று ஏற்பட்டால் என்ன செய்வது, நம்மை நாம் எவ்வாறு பாதுகாத்து கொள்வது என்பது குறித்த விரிவான வழிகாட்டல்கள், விளக்கங்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. இவைகளையெல்லாம் பின்பற்றாதீர்கள் என்று நான் கூறவில்லை, பின்பற்றுங்கள். ஆனால் இதுதான் தீர்வு என்று கருதாதீர்கள். தீர்வை நோக்கி பயணிக்காமல் அவ்வப்பொழுது எழும் தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்து வாழ்வது வாழ்க்கை அல்ல என்ற விழிப்புணர்வு தேவை. எனவே H.M.P.V தொற்று பரவாமல் இருக்க நவீன மருத்துவம் கூறுகின்ற பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுங்கள். அதே வேளையில் பிரச்சனைகளுக்கான மூல காரணங்கள் குறித்து ஆழமாக சிந்தியுங்கள், செயல்பட துவங்குங்கள். உடற்சூழலை சீர்மைக்குள் வைத்திருப்பது ஒவ்வொரு தனி மனிதனின் புரிதலால் மட்டுமே நிகழும். ஆனால் புறச்சூழலை சீர்மைக்குள் வைத்திருக்க கூட்டு முயற்சி தேவை என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.